சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பட்டாடை கட்டி உன்னை பார்க்கின்ற வேளையில் பத்தினியை நான் பார்க்கிறேன். பல்லக்கிலேறி நீ ஊர் முழுதும் செல்கையில் வைரவியை நான் பார்க்கிறேன்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
எட்டாத தேர் நடுவில் ஏற்றி உனை வைக்கையில் என் தமிழை நான் காண்கிறேன். எங்கெங்கு போகினும் எதனை நான் காண்கினும் அங்கெல்லாம் உனை காண்கிறேன்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
உற்றார்க்கு தாயாக தொடர்வார்க்கு சேயாக தோகை நீயானதென்ன? சோழகுலம் பலகாலம் ஆளுமறை நீ எங்கு துணையாயிருந்ததென்ன?
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கொட்டாத மேளங்கள் கொட்டுகிற கூத்தாடி கோல நடராஜன் தன் துணையே. கோவிலிடை அந்தணர்கள் கூடி வரும் தில்லை நகர் கொஞ்சும் சிவகாமி உமையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஏழுலக முடி சூட்ட வணிகர் ராஜசிங்கமென என்னை மாற்ற வேண்டும் நீயே. எதிரொருவர் இல்லாத புதுமைகளை நான் செய்து ஏற்றமுற வேண்டும் தாயே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வீழுவது உன் பாதம் விளங்குவது வேதமென விதி வைக்க வேண்டும் தாயே. விளையாட்டு பிள்ளை என வழி காட்டி அழைத்தேனி வினை தீர்க்க வேண்டும் தாயே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சூலமொரு சோலை இடை அமுதீசர் பாகத்தில் துணையாக நிற்கும் மயிலே. சோலை திருக்கடவூரில் ஆதி உமை வடிவாக சுடர் வீசும் அபிராமியே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தாயென்று கேட்டவுடன் தருவதனால் தான் உன்னை தாயென்று சொல்லி வைத்தேன். தலைமகனும் சந்நிதியில் கலைமகளின் அருளாலே தமிழ் பாடி வரங்கள் பெற்றேன்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
செய்வொன்று எதிரினிலே கதறுவது கேட்காமல் செவி மூடி நிற்கலாமோ?